இன்னைக்கு சண்டேன்றதுனால எங்கள் வீட்டில் நிறைய க்ளீனிங் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து ஃபஸ்ட்டு முடிச்சாச்சு ஃபிஷ் தொட்டி. ரெண்டாவது நான் எங்கள் ஆத்துக்கார் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சார். ஏன்னா சண்டேனா நம்ம வீட்டில் அது எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு சண்டேங்க இது. ஏன்னா நிறைய டைம் இருக்கும் பொறுமையாக செய்கிறதுக்கு. மற்ற நாள் வேகமாக ஓடி ஓடி வேலைக்கு போகிறோம், மற்ற வேலை இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு பாருங்கள். இப்போ இந்த சண்டே டைமில் ஃபுல்லாக இந்த ஒர்க்கெல்லாம் எங்கள் வீட்டில் நடக்கும். காலையிலேருந்து எனக்கு சமையல் ஒர்க்கு, எங்கள் ஆத்துக்காருக்கு க்ளீனிங் ஒர்க்கு.
க்ளீன் பண்ணா சோறு போடுவேன்ட்டாங்க.
பாருங்கள், நான் க்ளீன் பண்ண தான் சாப்பாடு போடுவேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்புகிற மாதிரி இருக்காங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி இந்த மாதிரிலாம் சண்டேவை க்ராஸ் பண்ணுவீங்கன்னு ஷேர் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். இன்னைக்கு காலையிலே எங்கள் வீட்டில் மட்டன்லாம் செஞ்சு முடிச்ச சமையல் வேலை மேக்ஸிமம் முடிச்சிட்டேன். எங்கள் ஆத்துக்கார் க்ளீனிங் ஒர்க் முடிச்சிட்ருக்காங்க. பக்கத்துலேயே இங்கே கோயில், எங்கள் வீட்டு சாமி. இதாங்க எங்கள் வீடு. தோட்டத்தில் எப்பயுமே எனக்கு வேலை நிறையா இருக்கும். மரத்தை பார்த்துட்ருக்கிறது, மரத்தை கவனிக்கிறது, செடியெல்லாம் இப்போ கவனிக்கிறத விட்டுட்டேன். அப்படி அப்படியே அது காஞ்சி போச்சு. இப்போ தான் ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் விடுது. வாருங்கள் பேசலாம். உங்கள் வீட்டில் சண்டேனா என்ன பண்ணுறீங்க? டிவி பார்த்துட்ருப்பீங்க. காலையில் லேட்டாக எழுந்து லேட்டாக பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு நான்வெஜ் வாங்கி அதுக்கப்புறம் நீங்கள் ரெடி பண்ணுறீங்க. எங்கள் வீட்டில் சண்டேனா மார்னிங் எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் எழுந்து ஒர்க்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான். சண்டேவும் அதே தான். சண்டேனா என்னன்னா இந்த மாதிரி ஒர்க்கு, வெளியே ஆஃபீஸ் ஒர்க்கு, நம்மளுக்கு என்ன வேலையோ அந்த வேலையை கண்டினியூ பண்ணுறது அதெல்லாம் கிடையாது. சண்டேனா வீட்டு வேலை மட்டும்தான். அது எங்கள் ஆத்துக்காருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல். இன்றைக்கி இதெல்லாம் க்ளீன் பண்ணி பாருங்கள், எப்படி இருந்த ஃபேன் இப்படின்னு காட்டும் பாருங்கள்.
ஃபேன் வாங்கி ஒரு
இந்த ஃபேன் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 15 இயர்ஸ் கம்ப்ளீட், அதிகமாகவே இருக்கும்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிமோட்டில் வந்து
ரிமோட்டில் வந்த காரு சாரி ஃபேனு,
டேபிள் ஃபேன்.
ரிமோட்டில் இயங்கக்கூடிய டேபிள் ஃபேன் இது. உஷா கம்பெனிலேருந்து நாங்கள் வாங்கினோம். விளம்பரத்துக்குன்னு கிடையாதுங்க, இது உண்மையிலே. ஏன்னா ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு. எந்த மாதிரி
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஃபேன் வாங்கியாச்சு. ஒரு ஃபேனு ஒன்றுமே ஓடல. அது சாதா இது டவர் ஃபேன், ஹை ஸ்பீடுன்னு.
ஆமாம், அவர் க்ளீன் பண்ணிகிட்ருப்பாரு. அதுக்குள்ள சின்ன ஒர்க்கு. அவர் என்னவோ பண்ணிகிட்ருக்காரு. அடுத்தது அதை கழட்டுறாரு. அது எவ்வளோ அழுக்கு காட்டுங்க. அப்பா, கிட்டத்தட்ட ஒரு 2-3 மந்த்ஸ் இருக்குமா தொடச்சி இருக்கும்.
ம் இருக்கும்.
பொங்கலுக்கு க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறேன்.